இரவு ஜபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாகூம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள் வராதிருக்கும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆண்டவரை வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளட்டும். சுவாமி, அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளாய் வராது இருக்கும் என்று சொன்னது போல எல்லா குடும்பங்களையும் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எல்லா தீங்கின் வாதைகள், நெருக்கத்தின் வாதைகள், கர்த்தாவே ஸ்தோத்திர, பாடுகளின் வாதைகள், நோய்களை கொண்டு வருகிற வாதைகள், கடன்களை கொண்டு வருகிற வாதைகள் வரா குடும்பங்களுக்குள்ளாய் வராதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளட்டும்பா. துஷ்டன் இனி குடும்பங்கள் வழியாய் கடந்து வருவது வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்ற வார்த்தையின்படி எல்லாம் சங்கரிக்கப்பட்டு விட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.